How can you do this, Manoj? How?
அண்ணா அண்ணா, நான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணலண்ணே, உன் மேல சத்தியமா சொல்றேண்ணே.
டேய், வாய் மூடுறா. நீ என் தம்பின்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. நீ நம்ம குடும்பத்துல தான் பிறந்தேன்னு என்னால நம்பவே முடியல.
அண்ணா, நான் உண்மையை தானே சொல்றேன், என்ன நம்புன, நான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணல. ஏய் பாண்டி சொல்றா.
ஆமாண்ணே, அன்னைக்கு ராத்திரி எங்க கூட தானே இருந்தான் இவன்.
சரி, பாண்டி சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், நீ சொல்றதையும் நான் ஒத்துக்கிறேன். அந்த வைஷாலியோட எம்எம்எஸ் அதை நீ பண்ணல, நீ பண்ணல, உன் லேப்டாப்லயும் இல்ல, நீ நெட்ல அப்லோட் பண்ணல, அப்படித்தானே? அத பத்தி நீ என்ன சொல்ல போற?
அண்ணா, அந்த விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம தப்பு பண்ணிட்டேன். அந்த ஜெயால நான் உங்ககிட்ட அடி வாங்கினல, அதனாலதான் விளையாட்டுக்கு இப்படி பண்ணிட்டேன். அண்ணா, இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கலண்ணே. அண்ணா, விளையாட்டுக்கு தானே இப்படி பண்ண. அத என் ஃப்ரெண்ட்ஸு தான் அதை நெட்ல விட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸா? நீயா? நீ இவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே? இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண போறானா அவனை தடுக்கிறதுக்கு பதிலா அவனை உசுப்பேத்தி விட்டுருக்கல்ல. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? ச்சே, உன்னை எதுக்காகவும் மன்னிக்கவே முடியாது. அப்புறம் நீ இது தெரியாதனமா நடந்துருச்சா? இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இதை தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுவியா? உட்கார், செட், உட்கார். நல்லா யோசிச்சு சொல்லு. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடினத நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுவியா? நான் கேட்கறதுக்கு மனசாட்சியோட பதில் சொல்லு. இதே சுகன்யாக்கோ ஸ்ருதிக்கோ நடந்திருந்தா அந்த வீட்டுல இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணிருப்போம்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னால எப்படி அந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை பண்ண முடிஞ்சது? வைஷாலியும் நம்ம வீட்டு பொண்ணு தானே, அவளை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது நம்ம கடமை தானே. How can you do this, Manoj?
தப்பு பண்ணிட்டேனே, அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேனே. ஆனா அந்த விஷயத்த யாருக்கு தெரியாம மறைச்சு வச்சிருந்தேன். தப்பு பண்ணிட்டேனே. என்ன அடிச்சுன அடி.
ஏய், உன்னை அடிச்சு எனக்கு என்ன ஆக போகுது? உன்னை அடிச்சா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருமா எனக்கு? உண்மையிலே நீ எதுவும் பண்ணலன்னா? Priya கேள்வி கேட்டப்போ நீ ஏன் வாய மூடிட்டு சும்மா நின்னுட்டு இருந்த? அவ கேட்ட கேள்விக்கு நீ ஏன் பதில் சொல்லல?
அது
சொல்லுடா, வாய் திறந்து சொல்லு. நீ சொல்லலனா நான் உன்னை உண்மையிலே கொன்னுடுவேன். சொல்லு,
அண்ணா, அது
சொல்லு மனோஜ், சொல்லு.
அண்ணா.
மடி, உங்க அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்குமா? சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்களா? வாய்க்கு ருசியா ஏதாவது கேட்டா செஞ்சு கொடு. உங்க ஐயருங்க சமையலெல்லாம் எனக்கு தெரியாது, இல்லைன்னா நானே செஞ்சு கொடுத்துருவேன்.
அம்மாவுக்கு பரவாயில்ல அத்தை. டாக்டர் சாலிட் ஃபுட் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. லிக்விட் டயட், அப்படி இல்லைன்னா ஜூஸ் கொடுக்கணும். ஆம், Arjun வந்தாச்சா?
ஆ இல்லைம்மா, அதோ வந்துட்டாம்மா. ஆ
மிஸ்டர் Arjun வீடு இதுதானே?
ஆமாங்க. என்னங்க இவங்க? ஆ
என்ன சார், என்ன விஷயம்?
மிஸ்டர் Arjun வீட்டில் இருக்காரா?
இல்ல, அவர் வீட்டில் இல்லை. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அவர் தம்பியை ஆக்சிடென்ட் விஷயமா அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்.
ஆ
Arjun தான் எங்களை வர சொன்னாப்ல.
ஆ.